இன்னும் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ஒரு நாள் கூட கிடையாது. நாளைக்கு இந்நேரம்லாம் வந்து எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. ஒரு சின்ன ஒரு ஜென்ரலான வீடியோ தான் இது, ஓகேங்களா? ஸோ WATCH கட்டிட்டு போகலாமா அப்படிங்கிறது மாதிரி ஒரு சிலருக்கு வந்து டவுட் இருந்தது, அதெல்லாம் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஸோ WATCH வந்து தாராளமாக கட்டிட்டு போகலாம், ஓகேங்களா? அதாவது அனலாக் வாட்சாக இருக்கணும், டயல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வாட்சாக இருக்கணும். கண்டிப்பாக வந்து டிஜிட்டல் வாட்சோ இல்லை ஸ்மார்ட் வாட்சோ இருக்கக்கூடாது. அதில் எதுவும் மெமரிஸ் வந்து இருக்கிறது மாதிரி கண்டிப்பாக வந்து இருக்கக்கூடாது. எந்த ஒரு ப்ளூடூத் டிவைஸும் வந்து எடுத்துகிட்டு போயிடாதீங்க. அதாவது சின்ன சின்னதாக குட்டி குட்டியாலாம் ஏர்பட்ஸ் வந்து வந்துருக்கு, அது பாட்டு கேட்குற ஹேபிட்லாம் வந்து இருக்கும் நிறைய பேருக்கு. ஸோ அதை வந்து மறந்துட்டு எக்ஸாம் ஹாலுக்கு வந்து எடுத்துகிட்டு போயிடாதீங்க. ஸோ மொதல் பாயிண்ட்டு. அதுக்கடுத்தது WATCH வந்து எடுத்துகிட்டு போகலாம். WATCH எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படிங்கிறது மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எங்கேயும் வந்து சொல்லலை. ஆனால் அது வந்து ஸ்மார்ட் வாட்சாவோ இல்லை டிஜிட்டல் வாட்சாவோ இருந்துடக்கூடாது, ஓகேங்களா? நார்மலாக வந்து டயல் இருக்கும் பார்த்தீங்களா, அனலாக் வாட்ச், அதை வந்து எடுத்துகிட்டு போகலாம். ஸோ WATCH இருந்தால் தான் என்ன டைமிங்குள்ளே என்னென்ன பகுதியை நீங்கள் முடிக்கிறீங்க, இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குது, அந்த நேரத்தை எப்படி பாக்கி இருக்கக்கூடிய கொஷின்ஸை வந்து நீங்கள் ஓவர் கம் பண்ணலாம் அப்படிங்கிறது மாதிரியான விஷயம்லாம் நீங்கள் பிளான் பண்ணிக்க முடியும். அதனால் WATCH வந்து மஸ்ட்டு, ஓகேங்களா? ஸோ இது மாதிரி காலேஜில் சென்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, காலேஜஸில் வந்து சென்டர் இருக்குது அப்படின்னா பக்காவான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸாக இருக்கும். ஸோ அங்கே வரக்கூடிய இன்விஜிலேட்டர் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. அது மாதிரி ப்ராப்பராக வந்து பெல் வந்து அடிச்சிருவாங்க. ஈவன் தண்ணி கூட வந்து குடிக்கிறதுக்குலாம் இடையில வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஒரு சில ஸ்கூல்ஸில் அப்படிங்கும்போது அந்த வசதிகள் வந்து இருக்காது, ஓகேங்களா? ஏன்னா மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது அது காலேஜ் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது தனி. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஸ்கூல்ஸில் அதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஈவன் வந்து பெல் அடிக்கிறது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பெல் அடிப்பாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து நம்ம இன்விஜிலேட்டர் ஏதாவது வந்து டைமிங் என்ன இருக்குது அப்படிங்கிறது அவங்களோட ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து சொன்னால் தான் ஒழிய நமக்கு வந்து அந்த டைமிங் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு நமக்கு தெரிய வராது. ஸோ அதனால் WATCH அப்படிங்கிறது யாரெல்லாம் WATCH வச்சுருக்கீங்களோ தாராளமாக நீங்கள் WATCH வந்து கட்டிட்டு போயிடலாம். ஆனால் மறந்துடக்கூடாது, அது வந்து கண்டிப்பாக அனலாக் வாட்ச், ஓகேங்களா? ஸோ டிஜிட்டலோ இல்லை ஸ்மார்ட் வாட்சோ இருக்கக்கூடாது. அது மாதிரி ப்ளூடூத் டிவைஸ் எதுவுமே வந்து எடுத்துகிட்டு போயிடக்கூடாது. அது மாதிரி ஓஎம்ஆர் ஷீட் வந்து ஃபில் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா கட்டாயமாக வந்து Black colour ball point பெனில் தான் வந்து நீங்கள் ஓஎம்ஆர் வந்து ஃபில் பண்ணுறது மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஸோ ஓஎம்ஆர் இங்கே டிஎன்பிஎஸ்சியில் கொடுத்துருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் படி Black colour ball point pen. O M R sheet அப்படிங்கிறது மூணு டைப்பாக வந்து ஃபில் பண்ணலாம். பென்சிலில் வந்து ஃபில் பண்ணுறது மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் இல்லைன்னா எய்தர் Black கலரில் ஃபில் பண்ணுறது மாதிரி இருக்கும். ஆனால் டிஎன்பிஎஸ்சியோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அவங்களோட ஓஎம்ஆர் ஷீட், இவங்களோட டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் கட்டாயமாக Black colour ball point pen மட்டும்தான் யூஸ் பண்ண சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு பேனாவுக்கு ரெண்டு பேனா வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அது நாளைக்கு எக்ஸாமுக்கு போகும்போது வாங்கிட்டு போகாதீங்க, இப்போவே வந்து வாங்கி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? புது பேனாவை நல்லா வாங்கி வச்சுக்கோங்க, நல்லா எழுதி பார்த்துக்கோங்க. புது பேனா வாங்கும் போது அந்த இடத்துல ஒரு சின்ன லப்பர் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அது வந்து காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு, ஓகேங்களா? ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு நல்லா எழுதி நல்லா கிறுக்கி பார்த்து நல்லா எழுதி பார்த்து வச்சுக்கோங்க. ஒரு பேனாவுக்கு ரெண்டு பேனா வந்து கைவசம் வந்து இருக்கணும். கட்டாயமாக ஹால் டிக்கெட் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. அது கலர் அப்படிங்கிறது நெசசரி கிடையாது. கலரில் எடுத்துருந்தீங்கனாலும் பிரச்சனை கிடையாது. கலரில் தான் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை தேடிட்டு அலையாதீங்க.
பிளாக் அண்ட் ஒயிட்டே வந்து மோர் தென் எனஃப், ஓகேங்களா? அது மாதிரி எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கவுன்சிலிங் போகிற வரைக்குமே வந்து உங்களுக்கு அந்த ஹால் டிக்கெட் அப்படிங்கிறது கட்டாயமாக தேவை. அதை வந்து சேஃபாக வந்து வச்சுக்கோங்க. ஹால் டிக்கெட்டை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து உங்களோட அப்ளிகேஷன் கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்மளோட ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன்லேருந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம், ஓகேங்களா? அதை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருப்பீங்க, டவுன்லோட் பண்ணி வச்சுருப்பீங்க, அதே சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைனா மெயிலில் ஏதாவது டிரைவில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதை கூட நம்ம நாளைக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா என்ன பண்ணிக்கலாம், அதை பிரிண்ட் அவுட் வந்து போ போட்டு வச்சுக்கலாம். ஸோ ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து மெயினான விஷயம். அது மாதிரி எந்த ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸும் வந்து அலௌட் கிடையாது உங்களுக்கு எக்ஸாம் ஹால்குள்ளே, ஓகேங்களா? ஸோ அதாவது மொபைல் ஃபோனு, அது வந்து கீபேட் மொபைல் தான் வச்சுருக்கிறேன், அந்த மாதிரியான மொபைல் அதுவுமே அலௌட் கிடையாது. எந்த ஒரு ப்ளூடூத் கனெக்ட் பண்ணுற மாதிரியான டிவைஸ், அதுக்கடுத்து எந்த ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸும் வந்து அலௌட் கிடையவே கிடையாது, ஓகேங்களா, எக்ஸாம் ஹால்குள்ளே. ஸோ அதனால் ஃபோன் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா ரொம்ப வந்து சேஃபாக வச்சுக்க முடியும். அதுக்கு அடுத்தது வந்து உங்களோட பேக்கில் வச்சா மிஸ் ஆகாது அப்படின்னாலோ, இல்லை வந்து தெரிஞ்சவங்களோட போகிறேன், தெரிஞ்சவங்கள்ட்ட கொடுத்து வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் பிரச்சனை கிடையாது. இல்லைனா ஓன் வெஹிக்கிள் வந்து எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா அதில் வந்து நீங்கள் வச்சுக்கிறீங்க, சீட்டு கடையில் இந்த மாதிரி வச்சுக்கிறீங்க அப்படின்னா பிரச்சனை வந்து கிடையாது. மேக்ஸிமம் ஃபோன் எடுத்துகிட்டு போகிறத அவாய்ட் பண்ணிவிடுங்க. இன்விஜிலேட்டரில் கொடுத்து வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தாட்லலாம் வந்து தயவு செஞ்சு போகாதீங்க. ஃபோன் வந்து மிஸ் ஆயிடுச்சுன்னா கிடை கிடைக்காது, ஓகேங்களா? என்ன தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் கிடைக்கவே கிடைக்காது. இந்த மாதிரி டைமில் நிறைய பேர் வந்து எக்ஸாமுக்கு எல்லாருமே வந்து ஃபோனில் தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ இப்போ ஃபோன் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கொடுத்து மறுபடியும் வந்து நம்மளால் வாங்க முடியும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் வந்து சிரமமாக போயிடும். ஸோ அதுக்காக தான் ஃபோன் வந்து எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா உங்களோட பொறுப்பில் கரெக்டாக வச்சுக்க முடியும் அப்படின்னா தயவு செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. அப்படி இல்லைன்னா எடுத்துகிட்டே போகாதீங்க. நல்ல சென்டர் வந்து எனக்கு தெரியுது, இந்த சென்டர் தான் போய் எழுத போகிறேன் அப்படின்னா, முக்கியமாக கேர்ள்ஸ், ஓகேங்களா, ரொம்ப லாங் போகணும், அங்கேருந்து திரும்ப வீட்டில் யாராவது அண்ணனையோ இல்லை அப்பாவையோ வந்து கால் பண்ணி தான் கூப்பிடணும், அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் நான் ஃபோன் எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ அப்படின்னா வந்து ஓகே, ஓகேங்களா? ஆனால் சேஃபாக வச்சுக்கோங்க. ஃபோன் வந்து எக்காரணத்தை கொண்டும் ஹாலுக்குள்ளே வந்து அலோவ் பண்ணவே மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து ஃபோன் வந்து உங்களோட பொறுப்பில் வந்து வச்சுக்கிற மாதிரி எடுத்துகிட்டு போங்க, ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் நடக்கிறது எல்லாமே வந்து காலேஜ்லேயும் வந்து ஸ்கூல்லேயும் தான் வந்து நடக்கும், ஓகேங்களா? அது ஈவன் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலாக இருக்கலாம், இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரைவேட் ஸ்கூலாக இருக்கலாம், எய்டட் ஸ்கூலாக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு காலேஜாக இருக்கலாம். போன ஏன்னா எல்லாமே கிளாஸ் ரூம்ஸு. ஸோ அவங்க வந்து ஏதாவது ஒரு தமிழ் டிபார்ட்மெண்ட்டே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த தமிழ் டிபார்ட்மெண்ட்டுக்கு உண்டான ஒரு கிளாஸ் ரூமில் போய் எக்ஸாம் எழுதும் போது முக்கியமாக அந்த டெஸ்க்குக்கு அடியிலலாம் வந்து பார்த்துக்கணும். சில டெஸ்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து செல்ஃப் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதில் வந்து ஏதாவது ஒரு தமிழ் புக் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன்னா ஹால் டிக்கெட்லேயே வந்து என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்கன்னா, எந்த ஒரு ஃபார்மேட் கையில் எழுதுன நோட்ஸோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு டைப் பண்ண பேப்பரோ இல்லை புக்ஸோ எதுவுமே அலௌட் கிடையாதுன்னு வந்து கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போகலைனாலும் நீங்கள் உங்களோட ஹாலுக்கு போய் உக்காந்ததுக்கப்புறம் முக்கியமாக பார்க்க வேண்டியது உங்களோட பெஞ்சுக்கு அடியில் ஏதாவது பேப்பர் துண்டு சீட்டு கிடக்கா, இல்லை ஏதாவது ஒரு புக்கு கிடக்குதா, இல்லை ஏதாவது நோட்ஸ் வந்து இருக்குதா. ஏன்னா ஸ்கூலில் வந்து நோட்ஸ் மெட்டீரியல் ஏதாவது யூஸ் பண்ணியிருப்பாங்க பசங்க, அதை விட்டுட்டு போயிருக்கலாம், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி விட்டுட்டு போயிருக்கலாம். ஸோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கிளாஸ் ரூம்ஸில் வந்து ஏதாவது தவறுதலாக வந்து ஏதாவது ஒரு பேப்பர் வந்து இருந்திருக்கலாம். அது வந்து ஒரு நம்ம சிலபஸ் ஓரியன்டாக வந்து இருக்கிறதுக்கு நிறைய வந்து வாய்ப்புகள் வந்து இருக்குது. அது என்னோடது இல்லை அப்படின்னு அந்த இடத்துல போயிட்டு நம்ம வந்து ப்ரூவ் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, தேவையில்லாத விஷயம் வந்து நடந்துகிட்ருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் ஹாலுக்கு உள்ளே போனோடனே நம்மளோட சீட் கரெக்டாக பார்த்து உட்காந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு கீழே வந்து கரெக்டாக இருக்கா, எல்லாமே வந்து இருக்கா அப்படிங்கிறத எல்லாமே வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது ரொம்ப முக்கியம். ஸோ இன்னைய நாள் வரைக்கும் வந்து படிச்சிருப்பீங்க. இன்றைக்கி நைட் ஒரு நாள் நாள் மட்டும் கொஞ்சம் நேரத்தில் வந்து தூங்க போயிடுங்க. ஓகேங்களா? நேரத்தில் தூங்க போயிட்டு நேரத்தில் வந்து எழுந்திரிக்கிறது மாதிரி பாருங்கள். எட்டரை மணிக்கெல்லாம் வந்து ஹாலில் இருக்கணும். கிரேஸ் பீரியட் அப்படிங்கிறது ஒரு அரை மணி நேரம் கொடுத்துருக்குறாங்க. ஒன்பது மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் வந்து சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஒன்பது மணிக்கு மேலே யாரும் போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? வெளியிலே வந்து டோரை லாக் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து சில பேர் புது சென்டர் வந்து கொடுத்துருக்கலாம், இல்லைனா வேலை நிமித்தமாக ஏதாவது ஊரில் போய் நீங்கள் இருக்கலாம். ஸோ அந்த இடத்துல வந்து ஏதாவது ஒரு சென்டர் வந்து கொடுத்துருக்கலாம். அப்போ உங்கள் பிளேஸ்லேருந்து அந்த சென்டருக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரியாது. அப்புறம் இப்போல்லாம் மழை வந்து பெஞ்சிட்ருக்கு அப்படிங்கும் போது ப்ராப்பரான டைமுக்கு அந்த இடத்த போய் ரீச் பண்ண முடியுமா அப்படிங்கிறதும் வந்து தெரியாது. ஸோ அதனால் எவ்வளோ ஏர்லியராக கிளம்பி போக முடியுமோ ஸோ அவ்வளோ ஏர்லியராக வந்து கிளம்பி போயிடுங்க. ஸோ அந்த இடத்துலலாம் பக்கத்தில் வந்து ஏதாவது சாப்பாடு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா வீட்லேயே அட்லீஸ்ட் வந்து ஏதாவது கொஞ்சமாக வந்து சாப்பிட்டுட்டு போயிடுங்க கிளம்பும் போதே. ஓகேங்களா? ஸோ அதனால் வெறும் வயிற்றுல தான் எழுதுகிறோம், ப பட்னியாக இருந்து நம்ம வந்து எழுதுகிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தால் வந்து தலைவலி வந்துடும். ஓகேங்களா? போதுமான அளவுக்கு தண்ணி குடிக்கலனாலும் தலைவலி வந்துடும், சாப்பாடு உணவு பத்தலைனாலும் வந்து தலைவலி வந்துடும். ஸோ அதனால் வந்து நமக்கு நல்லா படித்தது கூட மறக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஓகேங்களா? அதனால் வயிறு வந்து ரொம்ப ஃபுல்லாக சாப்பிட்ணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. கரெக்டாக ஓரளவுக்கு வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு நாலு இட்லினாச்சும் சாப்பிட்டுட்டு போகிறது மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்தது தண்ணி போதுமான அளவுக்கு கேரி பண்ணிட்டு போயிடுங்க. தண்ணி வந்து மறக்காமல் எடுத்துகிட்டு போயிடுங்க. பேக் எடுத்துகிட்டு போகிறது அப்படிங்கிறது எந்த ஒரு கௌரவ குறைச்சலும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து கேர்ள்ஸ் வந்து பேக் கேரி பண்ணிட்டு வந்துடுறாங்க. இந்த பசங்க வந்து அப்படியே வர்றது வந்து பார்த்திங்கன்னா, ஸோ நான் ஒரு பையனாக இருக்கிறனால பையனை பற்றி தெரியும். ஸோ அதனால் நான் சொல்கிறேன், பேக் வந்து கேரி பண்ணிட்டு போகிறதுனால எந்த ஒரு கௌரவ குறைச்சலும் கிடையாது. ஜஸ்ட்டு வந்து பேக் கேரி பண்ணிட்டு போங்க. அதில் வந்து வாட்டர் can வந்து மஸ்ட்டு. ஓகேங்களா? வாட்டர் can வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ஒரு சின்ன சின்ன விஷயம் சின்ன சின்ன விஷயம்னால வந்து நமக்கு பாதிப்புகள் வந்து வந்துடக்கூடாது. ஏன்னா ஒரு விரதம் மாதிரி. ஓகேங்களா? அது ஒரு தவம் மாதிரி. ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. ஸோ அது வந்து நிறைவேற போகிற நாள் இந்த நாள். ஸோ அந்த டைமில் வந்து என்ன பண்ணி இந்த மாதிரியான சில சில விஷயம் கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ்னால நம்மளால் சரியாக கான்சன்ட்ரேட் பண்ணாமல் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் வந்து சொல்கிறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கேர்ள்ஸ் முக்கியமாக இது வந்து இந்த வீடியோ இப்போ நான் சொல்கிற விஷயம் வந்து கேர்ள்ஸுக்கு. அந்த சில பூவெலாம் இருக்குது. ஓகேங்களா? அந்த சந்தனமுல்லை, இந்த மாதிரி ஜாதி மல்லி, இந்த மாதிரியான பூவெலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சுட்ருக்கிற நமக்கு நல்லாயிருக்கும். அதோட வாடை வந்து பார்த்திங்கன்னா அதோட அதோட வாசனை வந்து அந்த ஹால்லேயே வந்து ஒரு சில பேருக்கு வந்து அது ஒத்துக்காமல் போக போகலாம். பூவோட வாசம் வந்து ஒத்துக்காமல் போகலாம். அதனால் நாளைக்கு ஒரு நாள் மட்டும் ஏதாவது நீங்கள் பூ வச்சுட்டு போகிறீங்க அப்படின்னா ஒரு ரோஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுட்டு போங்க. இந்த மாதிரி ரொம்ப வாசம் அதிகமாக இருக்கிறது வந்து மற்றவங்களுக்கு நம்மளால் வந்து ஒரு இடையூறு வந்து வந்துடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா பப்ளிக் எக்ஸாம்ஸ்லாம் கூட ஒரு ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் இந்த மாதிரிலாம் சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதாவது இந்த மாதிரி சந்தனம் உள்ள அதெல்லாம் ரொம்ப ஹெவியாக இருக்கும் வாசம். ஸோ அதனால் அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அதை ஞாபகம் வச்சு தான் நம்ம வந்து இங்கே வந்து இதை சொல்கிறோம். ஏன்னா நம்மளால் வந்து மற்றவங்களுக்கு ஒரு இடையூறு வந்து வந்துடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அதை நல்லா தெளிவாக வந்து பார்த்துக்கோங்க. அப்புறம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அதாவது ஓஎம்ஆர் ஷீட் வாங்கினதுக்கப்புறம் அதில் நம்மளோட நேமு, ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்லாம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. டிஃபால்ட்டாக பிரிண்ட் ஆகிருக்கும், ஃபோட்டோலாம் பிரிண்ட் ஆகிருக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் கரெக்டாக இல்லை அப்படின்னா செக் பண்ணிவிட்டு அந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் நம்ம கை வைக்கிறதுக்கு முன்னாடி திரும்ப நம்ம கொடுத்துடணும். ஓகேங்களா? அந்த மாதிரி தவறுகள் இருக்குது அப்படிங்கிறது மாதிரி நீங்கள் சொல்கிறது மாதிரி இருக்கும். ஓகேங்களா? உடனே இன்விஜிலேட்டர்கிட்ட நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிடணும். ஓகேங்களா? அதே மாதிரி புக்லெட் வந்ததுக்கப்புறமும், கொஷின் புக்லெட் வந்ததுக்கப்புறமும் கொஷின் புக்லெட் வந்ததுக்கப்புறம் அதை வந்து எல்லா பேஜும் பிரிண்ட் ஆகிருக்கா, எல்லா கொஷின்ஸும் கொஞ்சம் பார்க்க வேண்டியதில்லை, எல்லா பேஜும் அட்லீஸ்ட் வந்து பிரிண்ட் ஆகிருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒன்ஸ் யூஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து அவங்க மாற்ற தர மாட்டாங்க. ஓகேங்களா? எல்லாம் பிரிண்ட் ஆகிருக்கான்னு பார்த்துட்டு, ஏன்னா அந்த கொஷின் புக்லெட்டோட நம்பர் வந்து நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து நோட் பண்ணுறது மாதிரி இருக்கும். அதோட எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் புதுசாக தான் எக்ஸாம் எழுதுகிறேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களாம் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தெரியல அப்படின்னா அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை படிக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா ரெண்டு இடத்துல நீங்கள் கையெழுத்து போடுவீங்க. ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து ஃப்ரண்ட் சைட்லேயும் வந்து கையெழுத்து போடுவீங்க, பேக் சைட்லேயும் வந்து கையெழுத்து போடுவீங்க. முதல்ல பேக் சைடில் படித்து பார்த்துட்டு தான் கையெழுத்து போடுவீங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் ஃப்ரண்ட் சைட் ஃப்ரண்ட் சைடில் எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் கையெழுத்து போடுற மாதிரி இருக்கும். ஓஎம்ஆர் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக படித்து பாருங்கள். புரியலை அப்படின்னா தயவு செஞ்சு இன்விஜிலேட்டர்கிட்ட கேளுங்க. ஏன்னா இன்விஜிலேட்டருக்கு போதுமான அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரைனிங் வந்து கொடுத்து தான் வந்து உங்களுக்கு எக்ஸாம் ஹாலுக்கு அனுப்புவாங்க. எந்த சந்தேகமாக இருந்தாலும் ஜஸ்ட்டு கையை தூக்கி கேளுங்க, இல்லைனா போய் கேளுங்க, இல்லைனா கூப்பிட்டு கேளுங்க. எந்த சந்தேகமாக இருந்தாலும் அவங்க வந்து நிவர்த்தி பண்ண வேண்டியது அவங்களோட கடமை. ஓகேங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் கேட்கலாம். பக்கத்தில் யாராவது நினச்சிருவாங்க நான் வந்து டவுட் கேட்டேன் அப்படின்னா என் பக்கத்தில் இருக்கிற பொண்ணு எதாவது நினச்சிருவான், அந்த முன்னாடி உட்காந்துருக்கிற பையன் ஏதாவது நினச்சிருவான் அப்படின்னு தயவு செஞ்சு நினச்சிக்கிட்டு நீங்கள் அதை கேட்காம தப்பாக ஃபில் பண்ணி மார்க் வந்து இழந்துடாதீங்க. ஏன்னா ஓஎம்ஆர் கரெக்டாக ஃபில் பண்ணல அப்படின்னா பதிமூணு மார்க் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஓகேங்களா? அதுவும் புக்லெட் நம்பர் நீங்கள் ஃபில் பண்ணல அப்படின்னா உங்களோட ஓஎம்ஆர் ஷீட்டே உங்களோட எக்ஸாமே வேலிட் இல்லாமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஓகேங்களா? அதனால் தயவு செஞ்சு கேளுங்க. ஏன்னா இப்போ நம்ம டவுட் ஏதாவது கேட்டோம் அப்படின்னு ஏதாவது நினச்சிருவாங்கன்னு நினச்சிங்கன்னா அடுத்தது நாளைக்கு எக்ஸாம் ஹாலில் அந்த ஒரு மூணு மணி நேரம் தான் உட்காந்துருக்க போகிறீங்க. அதுவும் யாரும் உங்களை பார்க்க போகிறதில்ல, நீங்களும் அவங்கள பார்க்க போகிறதில்ல. வெளியில் வந்ததுக்கப்புறம் அவன் யாரோ நீங்கள் யாரோ. ஸோ அந்த டைமில் வந்து ஏதாவது நினச்சிருவாங்களோன்னு சொல்லிட்டு நினைக்க வேணாம். இது உங்களோட எக்ஸாம், உங்களோட கனவு நிறைவேற போகிற எக்ஸாம், உங்களோட தவம் அதுக்கான வந்து ஒரு ரிசல்ட் கிடைக்க போகிற எக்ஸாம். ஓகேங்களா? ஸோ அப்போ எதாக இருந்தாலும் எந்த டவுட்டாக இருந்தாலும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து புரியலை தெரியலை அப்படின்னா தயவு செஞ்சு இன்விஜிலேட்டர்கிட்ட கேளுங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாமே கிளியர் கட்டாக வந்து சொல்லிவிடுவாங்க. முக்கியமாக இன்விஜிலேட்டர் ஹால் டிக்கெட்டில் சைன் பண்ணுறது கட்டாயம். இன்விஜிலேட்டர்கிட்ட ஹால் டிக்கெட்டில் சைன் வாங்கிக்கோங்க. அந்த ஹால் டிக்கெட்டை எக்ஸாம் வந்து நீங்கள் கவுன்சிலிங் போகிற வரைக்கும் அது வந்து கேரி பண்ணுறது வச்சுக்கணும், பத்திரமா வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அது வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த விடை தெரியவில்லை, அதாவது புதுசாக எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு ஒரு விடை தெரியவில்லை அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஒரு நாலு ஒரு கொஷின் பார்க்குறீங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சரே தெரியல அப்படின்னா விடை தெரியவில்லை அப்படிங்கிறத போய் நீங்கள் வந்து தயவு செஞ்சு மார்க் பண்ணாதீங்க. ஏன்னா இங்கே நெகட்டிவ் மார்க் அப்படிங்கிறது கிடையாது டிஎன்பிஎஸ்சியில். அதனால் நாலு ஆப்ஷனில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் மார்க் பண்ணுங்கள். நீங்கள் கெஸ் பண்ணி மார்க் பண்ணுறது கூட உங்களுக்கு கரெக்டாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் விடை தெரியவில்லை அப்படிங்கிற ஒரு கொஷினை நீங்கள் மார்க் பண்ணும்போது அது தேவையில்லாத மார்க் வந்து இழக்கிறது மாதிரி இருக்கும். அதுக்கு இந்த ஏபிசிடி நாலு ஆப்ஷனில் ஏதாவது ஒரு ஆப்ஷனை நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன ஆகும், அதில் ஏதாவது வந்து கரெக்டாகிறதுக்கு வாய்ப்பு இருந்து அதனால கூட மார்க் வந்து வரத்துக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. விடை தெரியவில்லை அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் வந்து மேக்ஸிமம் வந்து சூஸ் பண்ண வேணாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓஎம்ஆர் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த பேஜ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குறித்து கொடுத்துரும். இதெல்லாம் வந்து டிஃபால்ட்டாக பிரிண்ட் ஆகி வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து இது இந்த ஏ இந்த நாலு இந்த மூணு செக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூணு செக்ஷனுக்கான என்னென்ன நீங்கள் மார்க் பண்ணீங்க. இப்போ ஏ வந்து ஒரு இருபத்தஞ்சி ஏ வந்து இதில் வந்து குறிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு நேராக வந்து நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஏக்கு நேராக பிக்கு நேராக என்ன, சிக்கு நேராக எத்தனை சி, டிக்கு நேராக எத்தனை டி. மேக்ஸிமம் இ வந்து மார்க் பண்ணாதீங்க. இ மார்க் பண்ணுற சுச்சுவேஷன் உங்களுக்கு ஆன்சர் தெரியாமல் இருந்ததுன்னா இந்த நாலு ஆப்ஷனில் ஏதாவது ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது எல்லாமே பாக்ஸ் வந்து கரெக்டாக ஃபுல்லாக வந்து ஷேர் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி ஒரே கொஸ்டின் ஒரு ஒரு இப்போ ஐம்பத்தி ஆறில் வந்து நம்ம ரெண்டு இது ஷேர் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த கொஸ்டினே வந்து இன்வேலிட் ஆகிடும். ஓகேங்களா? ஒரு கொஸ்டினுக்கு ஒரே ஒரு ஆன்சர் தான் வந்து இருக்கணும். அது மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஏ வந்து ஒரு ஒரு ஒன்பது ஏ மட்டும் நீங்கள் ஃபில் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இதுக்கு நேராக ஜீரோ நைன் அப்படிங்கிறது இங்கே நோட் பண்ணிக்கோங்க. அது மாதிரி பி எத்தனை, சி எத்தனை, டி எத்தனை அப்படிங்கிறது இங்கே எழுதிட்டு அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏ இங்கே ஒரு ஒன்பது இருக்குது, இங்கே ஒரு பத்து ஏ போட்டிருக்கீங்க, இங்கே ஒரு பத்து ஏ போட்டிருக்கீங்க அப்படின்னா மொத்தம் இருபத்தி ஒம்பது ஏ வச்சு இந்த இருபத்தி ஒம்பது ஏவை வந்து எங்கே ஃபில் பண்ணணும் அப்படின்னா இதில். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீ ஜீரோ இருபத்தி ஒன்பது, அது மாதிரி ஜீரோ மறக்காமல் ஃபுல்லாக ஷார்ட் பண்ணிடணும். இந்த இருபது, அதுக்கு அடுத்தது சாரி இந்த ஒன்பது மறக்காமல் ஃபில் பண்ணிடணும். அந்த மாதிரி இது எத்தனை டோட்டல், ஓகேங்களா? ஏ எத்தனை மூணு ஏ நீங்கள் ஃபில் பண்ணதை அதை அப்படியே கூட்டி இந்த இடத்துல எழுதியிருப்பீங்க. அது மாதிரி இங்கே எத்தனை ஏ எழுதியிருக்காங்க, எத்தனை பி, எத்தனை சி, எத்தனை டி அப்படிங்கிறது இன்விஜிலேட்டர் என்ன பண்ணுவாங்கன்னா இதில் எழுதி வந்து அவங்க டோட்டல் பண்ணுவாங்க. இந்த டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டூ ஹண்ட்ரட் வந்துருக்கணும். டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து நீங்கள் எழுதுறீங்கன்னா இந்த டோட்டல் வந்து கண்டிப்பாக டூ ஹண்ட்ரட் வந்து வந்திருக்கணும். இதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணிட்டா அப்படின்னா ஒவ்வொரு இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு மார்க் வந்து எடுத்துட்றாங்க. ஓகேங்களா? அது மாதிரி கொஸ்டின் புக்லெட்டு ஃபில் பண்ணாமல் விட்டுட்டா இன்வேலிட் ஆகிடும். தப்பாக ஃபில் பண்ணால் அஞ்சு மார்க் வரைக்கும் வந்து எடுத்துட்றாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து தம் இம்ப்ரெஷன், இது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளோட இடது கை பெரு பெருவிரலோட ரேகையை வந்து வைக்கிறது மாதிரி இருக்கும். அந்த இடது கை பெருவிரல் ரேகையை வச்சுட்டு ஜஸ்ட்டு வந்து கொஞ்சம் வந்து காய விடுங்க அதை. ஓகேங்களா? அப்படியே கையை வச்சுட்டு அதை அப்படியே எடுத்து இந்த இதிலெல்லாம் அப்பிடக்கூடாது, இதிலெல்லாம் வந்து அப்படியே தேய்ச்சிடக்கூடாது. அந்த மாதிரிலாம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி கை ரேகை அப்படி வச்சுட்டு மறுபடியும் நீங்கள் வந்து ஃபுல்லாக ஒரு தடவை இருக்கான்னு எடுத்து செக் பண்ண போகிறீங்க, அதே கையில் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களோட கொஸ்டின் பேக் சைடில் ரஃப் ஒர்க்குன்னு இருக்கும், அதில் தொடச்சிக்கலாம் இந்த கையில கையில் அப்பி இருந்த அந்த இங்கை. ஓகேங்களா? அது மாதிரி இது ரொம்ப கேர்ஃபுல். இதை வச்சுட்டு இதிலெல்லாம் வந்து எங்கேயாவது அப்பிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கொஸ்டின்ஸ்லாம் வந்து போயிடும், மறைஞ்சிற மாதிரி ஆகிடும். ஏன்னா மிஷின் தானே வந்து அதை வந்து வேல்யூவேட் பண்ணுது. ஸோ அப்படிங்கும் போது உங்களுக்கு அதெல்லாம் இன்வேலிடாக ஆகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், இதில் ரொம்ப முக்கியம் கிடையாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி முடிச்சதுக்கப்புறம் கையெழுத்து போடுற மாதிரி இருக்கும், முடிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பின்னாடி வந்து கையெழுத்து போடுற மாதிரி இருக்கும். புக்லெட் அப்படிங்கிறது தெளிவாக படித்து பார்த்துட்டு, கொஸ்டின் புக்லெட் வந்து பார்த்தீங்கன்னா பெரட்டி பார்த்துட்டு ஏதாவது மிஸ்டேக் இருந்ததுன்னா உடனே இன்ஃபார்ம் பண்ணணும். ஓஎம்ஆர் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் வந்து இந்த ஓஎம்ஆர்லேயும் உங்களுக்கு டிஃபால்ட்டாக பிரிண்ட் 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 ஆகிருக்கு பார்த்தீங்களா? ஸோ இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்ததுன்னா இமீடியட்டாக நீங்கள் இன்விஜிலேட்டர்கிட்ட சொல்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ நல்லா பண்ணுங்கள், எந்த ஒரு பயமும் வேண்டாம். நேரமாக இன்றைக்கி வந்து தூங்க போயிடுங்க நைட்டு. இந்த மாதிரி நேரத்தில் எந்திரிச்சு அப்போ உட்காந்து வந்து ரஷ்அப் பண்ணாதி பண்ணிக்காதீங்க. அப்புறம் எக்ஸாம் ஹாலுக்கு ரீச் ஆகிட்டு ரொம்ப அமைதியான மனநிலையிலேருந்து எக்ஸாம் ஹாலுக்கு போயிட்டு எக்ஸாம் எழுதிட்டு வாங்க. அங்கே போய் வந்து உட்காந்து பரட்டிகிட்டு இருக்கிறது, ஒரு நாலஞ்சு பேர் வந்து ஒரு கேங்காக இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு என்ன சொல்கிறாங்க, அவங்க ஏதாவது ஒரு குண்டை தூக்கி போடுவாங்க. ஓகேங்களா? அங்கே போனோடனே ஒரு குண்டை தூக்கி டுமீர்னு போடுவாங்க. அந்த அந்த குண்டோட எஃபெக்ட் வந்து நமக்கு போகிறதுக்கே மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகிடும். எக்ஸாம் முடிஞ்சு போயிடும். அந்த பதட்டத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் சரியாக எழுத முடியாமல் போகும். தேவையில்லாமல் ஒரு குண்டை தூக்கி போடுறதுக்கு ஒரு அந்த ரூமர்ஸ் கிளப்பி விடுறதுக்குன்னு ஒரு கும்பல் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது மாதிரி ரூமர்ஸ்லாம் பரவிட்டே இருக்கும். ஸோ அதனால் எதையுமே காதில் போட்டுக்காதீங்க. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோட போகிறீங்க அப்படின்னா ஜாலியாக போயிட்டு ஜாலியாக எக்ஸாம் எழுதிட்டு வாங்க. நல்லா பண்ணுங்கள். என்ன நீங்கள் படிச்சிங்களோ அதான் எக்ஸாமுக்கு வரப்போகுது. என்ன நீங்கள் எக்ஸாமுக்கு வரப்போதோ அதான் நீங்கள் படிச்சிருக்கீங்க. அந்த மனநிலையிலேயே போய் எழுதுங்க, எல்லாமே நல்லதே நடக்கும். Okay, thank you friends. This is Vijay from Dhuruvam Academy.